அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே, வணக்கம். ராகு கேது பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். விருச்சிக ராசியினருக்கு 5இல் ராகு, லாபஸ்தானத்தில் கேது. ராகுவினால் எதிலும் வேகத்தை விட விவேகத்தை கடைபிடிக்க வேண்டும். புதுவிதமான சிந்தனைகள் மற்றும் கற்பனைகள் அதிகரிக்கும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உத்தியோக மாற்றம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கலாம். பொழுதுபோக்கு சார்ந்த செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். லாபத்தை மேம்படுத்தும் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். கலை சார்ந்த செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். புதுமையான செயல்களில் ஆர்வம் மேம்படும். குண நலன்களில் மாற்றம் உண்டாகும். தாய் மாமன் வழியில் தாங்கள் அனுசரித்து செல்ல வேண்டும். மறைமுக தகவல்களை புரிந்து கொள்ள வேண்டும். பிரபலமானவர்களின் உடைய தொடர்பு உண்டாகும். போட்டி பந்தயங்களில் கவனத்துடன் செயல்பட வேண்டும். ராசிக்கு 11இல் இருக்கும் கேதுவினால் அரசு சார்ந்த பணிகளில் இருப்பவர்கள் கவனத்துடன் செயல்பட வேண்டும். தொழிற்சங்க பணிகளில் பொறுப்புகள் மேம்படும். யாருடனும் சண்டை சச்சரவு ஈடுபடக்கூடாது. அயல்நாட்டு பயணங்கள் கைகூடும். கடினமான விஷயங்களையும் எளிதாக செய்து முடிப்பீர்கள். மூத்த சகோதரர் பற்றிய ஒத்துழைப்பு உண்டாகும். வெளியூர் தொடர்பான பயணங்களால் அலைச்சல்கள் தங்களுக்கு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் 5இல் இருக்கும் ராகுவால் பிள்ளைகளை பற்றிய கவலைகள் அதிகரிக்கும். லாபஸ்தான கேதுவால் பண வரவு ஓரளவு இருக்கும். பொருளாதாரம் திட்டமிட்டு செயல்படுங்கள், சிக்கனம் தேவை. உத்தியோகஸ்தர்களுக்கு ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இருக்கும். பரிமாற்றம் தொடர்பான விஷயங்களில் சிந்தித்து தாங்கள் செயல்பட வேண்டும். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகளில் முன்னேற்றம் வேண்டும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். புதிய ஒப்பந்தம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். வியாபாரத்தில் இருந்து வந்த எதிர்ப்புகள் தங்களுக்கு குறையலாம். புதிய யுக்திகளின் மூலம் சாதகமான சூழ்நிலை உண்டாகும். அரசியல்வாதிகள் வாக்குறுதி கொடுக்கும் போது கவனமாக கொடுக்க வேண்டும். கலை சார்ந்த துறைகளில் மூத்த கலைஞர்களின் ஒத்துழைப்பு தங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு மனதில் புதுவிதமான சிந்தனை மற்றும் ஆசைகள் மேம்படும். மறைமுகமான சில விஷயங்களை தாங்கள் அறிந்து கொள்வீர்கள். ஆடம்பர செலவுகளை குறைப்பதன் மூலம் பண வகையில் தாங்கள் சிக்கனமாக இருக்கலாம். மாணவர்கள் உயர்கல்விக்காக வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் தங்களுக்கு உண்டு. கோயிலுக்கு சென்றால் ராகுவுக்காக துர்கை, கேதுவுக்காக விநாயகரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.